களக்காடு தலையணை செல்லும் வழின்னு போட்டிருக்கு. இப்படியே வந்தாச்சு. வந்தால் ரோட்டை காணோம். இதான் ரோடு பாருங்க. அங்கே என்ன போட்டிருக்கு? புலி. எப்பனே என்ன போட்டிருக்காங்க?
ம்
புலி நடமாட்டமா?
ஆமாம்,
அப்படியா? சரி பார்ப்போம்.
புலிகள் காப்பகம்.
புலி, ஆ புலி காப்பகம். Right, okay. இப்போ இந்த ரோடு தான் தலையணை போகிற வழியா, பார்க்கலாம் போய். ஏங்க இது உள்ள என்ன நடந்தாலும் தெரியாதுங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் போகுது. என்ன நடந்தாலும் தெரியாது. அதான் வந்துருச்சு. இப்படி தான் உள்ளே போகணும். போங்க. வந்துருச்சு வந்துருச்சு. ஓகே.
வந்துட்டு இது இன்னும் ஓப்பன் பண்ண இல்லைப்பா.
ஆமாம்,
ஒம்பது மணிக்கு மேலேயா இருக்குமா?
தலையணை சூழல் சுற்றுலா மையம், களக்காடு முண்டந்துறை புலி காப்பகம். இது உள்ள வந்து ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்க போல இருக்குது. நான் அரை மணி நேரம் இருக்குது. அதுக்கு பிறகு தான் நம்ம டிக்கெட் எடுத்து உள்ளே போகணுமா. ஓகே. அதாவது ஃபஸ்ட்டு இந்த வண்டி உள்ளே வந்து எல்லாமே செக் பண்ணுவாங்க. இப்போ இத்தனை வண்டி லைனாக வருது. எல்லா வண்டியும் உள்ளே வந்து நிப்பாட்டிட்டு கம்ப்ளீட் செக்கிங்கு. அதாவது மது பாட்டில்கள், ஷாம்பு, ஆயிலு எது இருந்தாலும் எந்த வண்டியும் உள்ளே விட மாட்டாங்க.
ஒன்றும் ஒர்க் இல்லை, பிளாஸ்டிக்லாம் ஒன்றும் ஒர்க் இல்லை.
இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. ரோட்டை பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. ஆனால் ஒரு ரோடு போட தெரியாதா? இவ்வளோ வசூல் பண்றாங்க. என்ன ஏங்க என்னன்னே தெரியல, எங்க போகுது ஏதுன்னே தெரியல. இந்த ஒரு வேன் நிற்குது. என்ன கேட்போம், கார் பார்க்கிங் இதுப்பா.
இதான் இங்கே தான் விடணும்.
ஆ அவ்வளோதாங்க. இந்த பார்க்கிங் போட்டிருக்காங்க. இந்த பார்க்கிங்கோட வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கே வருங்க. பார்த்தீங்களா, கார் பார்க்கிங்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து இது எல்லாமே தான் பார்க்கிங் ஏரியாவாக நிப்பாட்டிட்டு அதை உள்ளே போகணுன்ட்டாங்க. முடிஞ்சுது. இதுக்கு மேலே பார்க்கிங் இடம் கிடையாது.